Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கு போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக நம்ம சாதமெல்லாம் வச்சு மீதமாயிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மீதமான சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம சாதம் எடுக்கிறோம் அப்படின்னா அது கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைக்கும் போது இடையில தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு சாதத்துக்கு வந்து கால் கப் அளவு தண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இனி வந்து நெய் எது நம்ம சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதத்தை அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகுங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே அப்படியே விட்டுடலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நான் ஃபுட் கலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதோடையே நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நான் உள்ளே சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. உங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இன்னுமே ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து மீதமான சாதத்தில் தான் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த ஹல்வா ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீதமான சாதத்தை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.